ஆதிசக்தியான பார்வதி தேவி மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வரியாக அருள் புரிந்து வருகிறார். அந்த ஊரில் ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் மகா சிவராத்திரியின் போது மயான கொள்ளை பூஜை நடக்கும். மயான கொள்ளை பூஜையின் பிறப்பிடமே மேல்மலையனூர் தான். அப்படி அங்க என்ன நடந்தது, மயான கொள்ளை உருவான விதம் பற்றியும், சரஸ்வதியின் சாபம் பெற்று பூலோகம் வந்து பார்வதி அங்காளம்மனோட வரலாற்றை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிவபெருமானை போலவே பிரம்மதேவனுக்கு ஐந்து தலை இருக்கும். பிரம்மாவோட ஆணவத்தால் ஒரு தலையை சிவபெருமான் வெட்டிருவார்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆணவம் கொண்ட பிரம்மதேவர் சந்தோபி சந்திரன் என்ற இரண்டு அரக்கர்களின் கொடுமையிலிருந்து தேவர்களை காப்பாற்ற ஒரு வேள்வி நடத்தினார். அந்த யாக தீயிலிருந்து திலோத்தமை என்ற அழகிய தேவமங்கை தோன்றினார். திலோத்தமையின் பேரழகில் மயங்கிய அசுர கூட்டம் அந்த பெண் பின்னாடியே போயிருக்கிறார்கள். பிரம்மதேவரும் அந்த பெண்ணுடைய அழகில் மயங்கி திலோத்தமையை தொடர்ந்து சென்றார். திலோத்தமை கைலாயத்திற்கு போனதும் பிரம்மதேவரும் கைலாயத்திற்கு நுழைந்தார். பார்வதி தேவி ஐந்து தலையுடைய பிரம்மதேவரை தூரத்தில் இருந்து பார்க்கும்போது தன்னுடைய கணவரான சிவபெருமான் என நினைத்து சுவாமி என கூப்பிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பிரம்மன் அனைத்தும் உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவன் யார் என்று தெரியவில்லையே என சிரித்தார். இதனால் கோபம் கொண்ட பார்வதி தேவி சிவபெருமானிடம் சென்று பிரம்மனின் ஆணவத்தை போக்க அவரின் ஒரு தலையை கிள்ளி எடுத்து விடுங்கள் என்று சொன்னதும் சிவபெருமான் பிரம்மனை அழைத்து நடந்த விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்க சொன்னார். பிரம்மாவுடைய அகந்தையால இரண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் நடந்தது. முடிவில் சிவபெருமான் ரொம்ப கோபத்துடன் பிரம்மாவின் ஐந்து தலையில் ஒரு தலையை வெட்டி எடுத்து விடுகிறார். வலியால் துடித்த பிரம்மன் சிவபெருமானை பார்த்து, கிள்ளிய தலை உன் கையிலேயே ஒட்டி கொள்ளட்டும், உனக்கு வழங்கும் உணவை அந்த தலையே சாப்பிட்டு விடும், நீ பித்தனாக அலைய கடவாய் என சாபம் கொடுத்தார் பிரம்மன். தன் கணவரோடு இந்த நிலைக்கு காரணமான பார்வதியை பார்த்து கலைமகளான சரஸ்வதி தேவி, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாய் மாறி கொக்கிரக்கை தலையில் சூடி கந்தலாடையை அணிந்து திரிவாய் என சாபம் கொடுத்தாள் சரஸ்வதி. பிரம்மன் சரஸ்வதியின் சாபப்படி சிவபெருமானும் பார்வதியும் பூலோகத்திற்கு எல்லா இடங்களிலும் அலைந்து திரியிறாங்க. பார்வதி கடைசியா திருவண்ணாமலைக்கு சென்று அங்கு உள்ள புனித தீர்த்த குளத்தில் நீராடியவுடன் பார்வதியோட வயதான தோற்றம் மறைந்து பழைய உருவத்திற்கு வந்தார். அதன் பிறகு கிழக்கு பக்கமா மேல்மலையனூருக்கு போறாங்க. இரவு நேரம் ஆனதுனால தாயனூர் என்ற கிராமத்தில் ஏரிக்கரையை தங்கி விடிந்ததும் குளித்து விட்டு மேல்மலையனூருக்கு போகலாம்னு நினைத்து குளிக்க போறதுக்கு முன்னாடி தன் கழுத்தில் இருந்த ஆரத்தை கீழே கழட்டி வைத்ததும் அந்த ஆரம் ஓர் அழகிய பெண்ணாக மாறி பார்வதியை வணங்கியது.
அந்த பெண்ணுக்கு ஆசி வழங்கிய பார்வதி, இதே இடத்தில் நீ முத்தாரம்மன் என்ற பெயரில் மக்களுக்கு அருள்வாசி வழங்குவாய் என கூறிவிட்டு மேல்மலையனூருக்கு புறப்பட்டார். பிரம்மாவின் ஐந்தாவது சிரசை வெட்டியவுடன் சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்து விடுகிறது. ஆணவ கொண்ட பிரம்ம கபாலம் ஈசன் கையிலேயே இருந்தது. அம்பிகையானவள் பிச்சை போட அந்த பிச்சையை ஏற்கும் போது அந்த ஊரின் மண்டையோடு அகலுமா. அங்கு சிவனோட பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் என தெரிஞ்சுகிட்ட சிவன் ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு சுடுகாட்டுக்கு போய் கபாலத்துல பிச்சை வாங்கி சுற்றி திரிஞ்சிருக்கிறாரு. மேல்மலையனூர் முன்னூறு காலத்துல மலையரசன் பட்டினம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு மலையரசன் என்ற அரசர் ஆட்சி செய்து வந்தார். அரண்மனை பூங்காவனத்தில் புற்றுருவாய் பார்வதி தேவி வீற்றிருந்தார். அங்கு காவலாளியாக மீனவ குலத்தை சேர்ந்தவர்கள் புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தார்கள். இந்த விஷயம் மன்னன் காதுக்கு எட்டியதும் அந்த புற்றை இடித்து அப்புறப்படுத்துமாறு சொன்னார். மீனவர்கள் எவ்வளவும் தடுத்தும் கேட்காம புற்றை இடிக்க கடற்பாறை ஓங்கியவுடன் அங்கு பூதகணங்கள் உருவாகி அந்த மன்னனையும் மீனவ காவலாளி தவிர மற்றவர்களையும் மறைய செய்திருக்கிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த மலையரசன் தன்னுடைய தப்பை உணர்ந்து அந்த புற்றியின் காலடியில் விழுந்து மன்னிக்குமாறு மண்டியிட்டு வணங்கினார். அன்றிலிருந்து பூங்காவனத்தம்மனாக பார்வதி தோன்றி, ஈசனின் பாவத்தை போக்கவே நான் இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன், என்னை நம்பி வணங்குவோருக்கு வேண்டிய வரங்களை அளிப்பேன் என சொல்லி மன்னனுக்கு ஆசீர்வாதம் வழங்கியிருக்கிறார். அன்றிலிருந்து மீனவ இன மக்களை இந்த கோவில்ல பூஜை செய்து வருகிறார்கள். பார்வதி மலையரசன் பட்டினத்தில் புற்று வடிவமாக இருக்காங்க. அங்க போனா உங்களோட சாபம் நீங்கி சாப விமோசனம் கிடைக்கும் என்று சிவபெருமான் கிட்ட மகாவிஷ்ணு சொல்லியிருக்காரு. அதன்படி எல்லா இடங்களையும் அலைந்து திரிந்த சிவபெருமான் கடைசியா மேல்மலையனூருக்கு வருகிறார். சிவபெருமான் வந்தவுடன் அவரை சுடுகாட்டி தங்க வைத்து விட்டு நவதானியங்களால் செய்யப்பட்ட சுண்டல், கொழுக்கட்டை ஆகியவற்றை ஒன்றாக பிசைந்து மூன்று சிவலிங்கங்களாக ஆக்கிக்கொள். முதல் கபாலத்தில் சிவபெருமான் கையில் உள்ள திருவோட்டில் போடு, அதை பிரம்மனின் தலை சாப்பிட்டு விடும். இரண்டாவது உருண்டையும் போடு, அதையும் அந்த தலை சாப்பிட்டு விடும். மூன்றாவது உருண்டையை போடுவது போல் பாவனை செய்து அதை கீழே இறைத்து விடு. உணவின் சுவையில் மயங்கி கிடக்கும் பிரம்மனின் தலை தன்னிலை மறந்து சிவபெருமான் கையை விட்டு கீழே இறங்கி சாப்பிட தொடங்கும். அப்போது நீ ஆக்ரோஷமான உருவெடுத்து உன் வலது காலால் அந்த தலையை மிதித்து விடு. மகாவிஷ்ணு பார்வதி தேவிக்கு ஆலோசனை சொல்றாரு. மகாவிஷ்ணு சொன்னபடி செய்ய பார்வதி சம்மதிக்கிறாங்க. பார்வதி தங்கியிருந்த இடத்துக்கு வந்த சிவபெருமான், தாயே பிச்சாந்த தேகி என பிச்சை கேட்கிறார். வந்திருப்பது தன் கணவர் தான் என உணர்ந்த பார்வதி தேவி தன் மகனான விநாயகரை அழைத்து, உன் தந்தையை நீ பாதுகாப்பாக வைத்துக்கொள், நீ உட்கார்ந்தா தூங்கி விடுவாய், ஆகையா நீ நின்று கொண்டே காவல் இரு என சொல்லி அதன்படி விநாயகரும் காவல் காத்தார் சிவபெருமானுக்காக. உள்ளே சென்ற பார்வதி தேவி மகாவிஷ்ணு கூறியபடி மூன்று கபடங்களை தயார் செய்து மூன்று உருண்டைகளையும் தயார் செய்து வைத்துவிட்டு சிவபெருமான் இருக்கும் இடத்துக்கு வந்து அவரை அழைத்து சென்று சுடுகாட்டில் தங்கியிருக்குமாறு காலையில் வந்து பார்ப்பேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். சுடுகாட்டில் தங்கிய சிவபெருமான் அங்குள்ள சாம்பலை எடுத்து உடலெல்லாம் பூசி படுத்து தூங்கினார். மறுநாள் காலையில் பார்வதி மூன்று கபடங்களை உள்ள தட்டை எடுத்துக்கொண்டு மயானத்துக்கு வந்து அங்கு மகாவிஷ்ணு கூறியபடி முதல் உருண்டையை பிரம்ம கபாலத்தில் போட அதை பிரம்ம கபாலம் சாப்பிடுகிறது. இரண்டாவது உருண்டையும் போடும்போது அதையும் அந்த பிரம்ம கபாலம் சாப்பிடுகிறது. மூன்றாவது உருண்டையை போடுவது போல் பாவனை செய்து கீழே இறைக்கும் போது உணவின் சுவையில் மயங்கிய பிரம்மனின் தலை தன் நிலை மறந்து சிவபெருமான் கையை விட்டு கீழே இறங்கிவிட்டது. உடனடியாக பார்வதி தேவி ஆங்கார உருவம் கொண்டு பிரம்மனின் தலையை வலது காலால் மிதித்தாள். பார்வதியின் காலால் மிதிக்கப்பட்ட பிரம்ம கபாலம் விஸ்வரூபம் எடுத்து விண்ணில் பறந்தது. இதை பார்த்த பார்வதி தேவி கடுங்கோபம் கொண்டு அதற்கு மேல் தானும் விஸ்வரூபம் எடுத்து பிரம்மாவின் கபாலத்தை பிரம்மகத்தியோடு சேர்த்து அழுத்தி காலால் மிதித்தார். பிரம்ம கபாலத்தை மிதித்த பார்வதியின் கடுங்கோபத்தை பார்த்த மகாவிஷ்ணு அந்த இடத்திலேயே பார்வதியை பூமிக்கு தள்ளி மறைச்சிட்டாராம். சற்று நேரத்தில் பூமிக்குள் மேல் சுழம்பாக ஒரு புற்று உருவாகி அதில் ஒரு நாகமும் குடிக்கொண்டுள்ளதாக தல வரலாற்றில் கூறப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறார்கள். உலகமெங்கும் சுற்றி வந்த சிவன் மேல்மலையனூர் வந்து சேர்ந்த தினம் மாசி மாதம் மகா சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசை அன்று. அம்பிகையானவர் சூரையின் முதல் நாள் பிரம்ம கபாலத்திற்கு உணவிட அதை பிரம்ம கபாலம் சாப்பிட்டு விடுகிறது. இரண்டாவது முறை பிரம்ம கபாலத்துக்கு அன்னை உணவிட அதையும் சாப்பிட்டு விடுகிறது. மூன்றாவது கபாலத்தை சூறையாக சுடுகாட்டில் பார்வதி தேவி இறைக்கும் போது ஈசனை பிடித்திருந்த பிரம்மகத்தி அந்த சூறையை சாப்பிட்ட கீழே இறங்கிய போது சிவன் அங்கிருந்து தாண்டி தாண்டி தாண்டேஸ்வரராக அந்த ஊரிலேயே அமர்ந்திருக்கிறார். அதன் பின் சிதம்பரம் சென்று படிகலிங்கமாக அமர்ந்தாருன்னு அங்காளம்மன் கோவில் தல வரலாற்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அங்காளம்மன் கோவிலில் நடக்கும் மயான கொள்ளை பூஜை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மயானத்தில் நிகழ்த்தப்படும் கொள்ளை என பொருள்படுவதனால கொள்ளை திருட்டு என அர்த்தம் கிடையாது. தீயவைகளை அழித்து நல்லவைகளை நிலைநாட்டுவதாக அர்த்தம். மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று நண்பகல் தொடங்குகிறது இந்த மயான கொள்ளை பூஜை. புதிதாக இறந்த பிணங்களின் சாம்பல், மண் ஆகியவற்றால் நாலு மீட்டர் நீளத்தில் பார்வதி அம்மன் படுத்திருப்பது போன்ற உருவ பொம்மை செய்து அன்று மாலை பூவால் செய்த கரகம் ஜோடிச்சு இரவு முழுவதும் அம்மன் ஊர்வலம் நடக்கும். அதன் பிறகு விடியற் காலையில் மயானத்துக்கு எடுத்துட்டு போய் அம்மனுக்கு கண் திறந்து பம்பைக்காரர்கள் பாட்டு பாடுவார்களாம். காலையில பூசாரி பதினாறு கைகள் கொண்ட அம்மனை அலங்கரித்து சிம்ம வாகனத்தில் ஊர்வலமாக எடுத்துட்டு வருவாங்க. ஒரு குறிப்பிட்ட குலத்தை சார்ந்த ஆண் ஒருவருக்கு புடவை கட்டி சிவப்பு வண்ணம் பூசி அம்மன் போல வேஷமிட்டு தீச்சட்டி ஏந்தி வலம் வருவாங்க. சேவல் பலி பூஜை ஊர்வலம் நல்லா நடந்து முடிஞ்ச பிறகு பூசாரி ஒப்பனையா செய்து படுத்திருக்கும் அம்மன் தலை மீது ஆவேசமாக வந்து விழுவார்களாம். சிவனோட முதல் மனைவி சக்தியோட உடல் பாகங்கள் விழுந்த இடங்களை சக்தி பீடமாக நாம் சொல்கிறோம். அந்த வகையில் அம்பிகையோட வலது கையில் விழுந்த இடம் மேல்மலையனூர் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவில் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிலிருந்து முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மேல்மலையனூர் ஒவ்வொரு மகா சிவராத்திரியின் போது இப்படிப்பட்ட சிறப்பான மயான கொள்ளை பூஜை நடைபெறுகிறது. சிவனோட தோஷம் நீங்க பெற்ற தலம் என்றும் கோவில் வரலாற்றில் சொல்லப்படுகிறது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.